இது மாதிரி நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோம். இப்போ நாங்கள் ஒரு 2 மாதமாக தூயமல்லி அரிசியும் தங்க சம்பா அரிசி கீதா அவங்கக்கிட்டேருந்து நாங்கள் வாங்குகிறோம். இப்போ அது சாப்பிட்டுட்டே இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காருக்கு சுகர் நார்மலாகவும் ஆச்சு. பரவாயில்லன்னு நாங்கள் டெஸ்ட் எடுத்து பார்க்கல. ஆனாலும் இப்போ அவருக்கு அந்த சிம்டம்ஸ்லாம் எல்லாம் நல்லாயிருக்கு. அப்புறம் வந்துட்டு திடீர்னு அவருக்கு வந்து காலில் வந்து அந்த அக்கி மாதிரி வந்துச்சு. அதுவுமே வந்துட்டு சீக்கிரமாகவே அது குணமாயிடுச்சு. அதுக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. இந்த அரிசிலாம் சாப்பிட்றதுனால எங்களுக்கு அது ஒரு நல்ல பலனாகவும் இருக்குது. நல்ல வித்தியாசம் தெரியுது. ஆனால் இன்னும் நம்ம சாப்பிட சாப்பிட தான் தெரியும் நம்ம நல்லா அதுக்கு. அது மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி, கவுனி அரிசி எல்லாமே அவங்கக்கிட்ட இருந்து நாங்கள் வாங்கினோம். இங்கே வாங்குறதுக்கும் கடையில் வாங்குறதுக்கும் அவங்கக்கிட்ட வாங்குறதுக்கும் எங்களுக்கு அது அரிசியில் நிறைய வித்தியாசம் தெரியுது. அது மாதிரி தூயமல்லி அரிசி வந்து நல்லா சாப்பிடவும் நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குது. ஆனால் அதிகமாக சாப்பிட முடியாது. அதனால திட்டமாக சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது, உடம்பு நல்லா இருக்குது. மற்றவங்களும் அதை வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.